வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் A L P ஜோதிடர் செல்வகுமார். காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய காணொளி வந்து எதை பற்றியதுன்னா, மனிதனுக்கு வந்து அவன் குடும்பத்தோடு வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக, மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமாக அமைவது உடல் நலம். ஒரு உடல் நலம்ங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அந்த உடல் நலத்தில் ஏதாவது பெரிய பாதிப்புகள் ஏற்படும் பொழுது ஒரு மனிதனோட குடும்பமும் ஒரு தனி மனிதனும் சுத்தமாக அவங்க நிலைகுலைந்து போய்விடுகிறார்கள். அவங்க நேர்மையாக உழைச்சி சம்பாரித்த சேமிப்புகள் எல்லாம் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே காலியாயிரும். மேற்கொண்டு கடன் பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்து வருமானம் தடைப்படும். இது எல்லாம் ஒரு குடும்பத்திற்கு எவ்வளோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சிங்கன்னா பயங்கரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் அப்படிங்கிறது லைஃப்பில் வந்துடும். தனி மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையே நாலு சுவத்துக்குள்ளே முடங்கி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவனுடைய கனவுகள், திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாகும். இது எவ்வளோ பெரிய கொடுமை அப்படிங்கிறது அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தான் புரியும். இன்றைய சூழ்நிலையில் எல்லாரும் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு மொமெண்ட் அப்படிங்கிறத சந்திக்கிறாங்க. ஆனால் அதை பற்றிய அக்கறைங்கிறது மனிதர்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. எவ்வளவோ அவேர்னஸ்ஸு மருத்துவர்கள் கொடுக்குறாங்க, எவ்வளவோ விஷயங்கள் வந்து உடல் நலத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொள்வதற்கு கொடுக்கப்படுது. ஆனால் அது எல்லாமே அப்போதைக்கு பார்க்குறாங்க, பேசுகிறாங்களே தவிர ரெகுலரான வாழ்க்கை முறையில் அதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னா அதை ஃபாலோ பண்ப பண்ணுற மக்கள்ங்கிறது மிக குறைவு. எல்லாருக்கும் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வந்து எங்கள் அப்பா அம்மா, எங்கள் தாத்தா பாட்டிலாம் எக்ஸசைஸ் பண்ணாங்களா, அவங்களாம் வாக்கிங் போனாங்களா, அவங்களாம் வந்து இவ்வளோ தூரம் டயட்டில் இருந்தாங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ அவங்கெல்லாம் எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க. இப்போ எங்களை மட்டும் நீங்கள் வாக்கிங் போக சொல்கிறீங்க, எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறீங்க, டயட்டில் இருக்க சொல்கிறீங்க, உணவு பழக்க வழக்கங்களை வந்து சரியாக வச்சுக்கணும்னு சொல்கிறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், நம்மளுடைய தாய் தகப்பனாராக இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை முறைங்கிறதே வேற. அவங்க வந்து சைக்கிள் மிதிச்சாங்க, கிணத்துல குதித்து நீச்சல் அடித்தாங்க, ஆற்றுல குதித்து நீச்சல் அடித்தாங்க, மரம் ஏறினாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உலக்கை எடுத்து குத்தி நெல் குத்துனாங்க. அடுத்து திருகைக்கல்லில் வந்து மாவு அரைச்சாங்க, அம்மிக்கல்லில் வந்து சட்னி முதலிய விஷயங்கள் அரைச்சாங்க, ஆட்டுக்கல்லில் தான் மாவு அரைச்சாங்க. குடம் எடுத்துகிட்டு போய் கேணியிலேருந்து தண்ணி மோந்துட்டு வந்தாங்க, ஆற்றுலேருந்து தண்ணி மோந்துட்டு வந்தாங்க. அப்போது ஃபிசிக்கல் ஒர்க் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து இயல்பான வாழ்க்கை முறையாக இருந்தது. அதனால் தனிப்பட்டு அவங்க வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணுங்கிற அவசியங்கிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஃபிசிக்கல் ஒர்க்குங்கிறது சுத்தமாக யாருக்குமே எந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற மக்களுக்குமே இல்லை. அதை வந்து குழந்தைகளாக இருக்கட்டும், நடுத்தர வயதினராக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், வயதானவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஃபிசிக்கல் ஒர்க்குங்கிறதே ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. அடுத்த தெருவுக்கு போகிறதுனாலும் டூ வீலரில் தான் போகிறோம். அதே மாதிரி வீட்டில் பெண்களுக்கு எல்லாத்துக்கும் மெஷின் வந்தாச்சு. Mesh mixie, grinder, washing machine, எல்லாமே எல்லா காரியங்களுக்கும் பாத்திரம் கழுவுறதுக்கு கூட மிஷின் வந்துருச்சு. அப்போது உடல் உழைப்புங்கிறதே இன்றைக்கி இல்லாத சூழ்நிலைங்கிறது வந்துருச்சு. ஒரு மூணு மாடி கட்டடம்னா லிஃப்ட்டு வச்சிடுறாங்க. ஸோ எங்கே போனாலும் லிஃப்ட்டு, வீட்டை விட்டு வெளியில் வந்தால் டூ வீலர், கார். அப்போது உங்களுக்கு உடல் உழைப்புங்கிறது சுத்தமாக ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரிங்கிறது இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சி அவசியமான அவசியம், நடைப்பயிற்சி அவசியமான அவசியம். அடுத்து உணவுக்கு வந்தீங்கன்னா அன்றைய உணவு முறையை எளிமையான உணவு முறை தான் எடுத்துக்கிட்டாங்க. நான்வெஜ்லாம் பார்த்திங்கன்னா அது கிராம பகுதியாக இருந்தாலும் சரி நகர பகுதியாக இருந்தாலும் சரி, வாரம் ஒரு முறை தான் வீட்டில் நான்வெஜ் செய்வாங்க. மற்ற நாட்களில் நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க. அப்போது சைவ உணவுகள், அது எளிமையான உணவுகள், எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகள், எண்ணெய் அதிகமாக உபயோகிக்காத உணவுகள் தான் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நம்ம அப்படி சாப்பிட்றோமா? நான்வெஜ் பயன்பாடுங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லா நாட்களிலும் இப்போது வந்துருச்சு. அது குறிப்பாக இளைஞர்கள், சிறுவர்கள்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி நான்வெஜ் சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகள், கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பிஸ்ஸா, பர்கர் மாதிரியான உணவுகள், இப்படி நம்மளுடைய உணவு முறைங்கிறது சுத்தமாக மாறி போயிடுச்சு. ரெண்டாவது, சாப்பிட்ற உணவாவது சுத்தமாக இருக்கானா அதுலேயும் கலப்படம். அப்போது நமக்கு வந்து இதனாலேயே நோய்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் மருத்துவர்கள் வந்து இப்போ என்ன அறிவுறுத்துகிறாங்கன்னா, நடைப்பயிற்சி அவசியம், உடற்பயிற்சி அவசியம், ஆரோக்கியமான உணவு முறை அப்படிங்கிறது அவசியம்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். இப்போ இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது.
ஜோதிடத்தில், அதுவும் குறிப்பாக ALP முறை ஜோதிடத்தில் ஆறாம் இடம் என்பது நமக்கு வரக்கூடிய நோய்களை குறிக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம்ங்கிறது தீராத நோய்களை குறிக்கும் இடம். இப்போ இந்த ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் நம்ம ஆய்வு செய்யும் பொழுது ஒரு மனிதனுக்கு தற்பொழுது உள்ள வியாதிகளை பற்றி கூற முடியும், எதிர்காலத்தில் வரக்கூடிய வியாதிகளை பற்றி கூட கூற முடியும். அது மட்டுமல்ல, எந்தெந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த காலகட்டத்தில் தீவிரமான உடல் நோய்கள் அவங்களுக்கு வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எப்போ அந்த நோய் தீரும், என்ன மாதிரி மருத்துவ முறைகளை எடுத்துக்கொள்ளலாம், இவ்வளோ விஷயங்களை ஜோதிட ரீதியாக சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு மருத்துவர் கூட என்ன சொல்றாருன்னா, வருடா வருடம் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். அவ்வாறு செய்து கொள்ளும் பொழுது நோய்களை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடித்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது எளிமையாக அதை வந்து குணமடைய செய்யலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஜோதிடத்தில் பத்து வருடத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நோயை இப்போ சொல்ல முடியுமானா சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஆச்சரியகரமான விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ முதல்லாம் பார்த்தீங்கன்னா இதய நோய்கள், கல்லீரல் நோய்கள் இதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் க்யூர் பண்ணுறது. அதற்கான மருத்துவ முறைகள் குறைவாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லா நோய்களுக்கும் மருத்துவ சிகிச்சை முறைகள், மருந்துகள் வந்துவிட்டது. ஒரு சில நோய்களுக்குத்தான் இன்னமும் வந்து மருந்துகள் கண்டுபிடிக்கப்படாமலும் மருத்துவ சிகிச்சை வரையறுக்கப்படாமலும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உயிர்கொல்லி நோயாக இன்றைய காலகட்டத்தில் பெரும்பான்மையான மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நோயின்னு பார்த்தீங்கன்னா கேன்சர். இந்த கேன்சர் கூட ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா? அப்படி வரும் என்றால் எந்த காலத்தில் வரும்? அது எந்த உடலின் எந்த பாகத்தில் அந்த கேன்சர் ஏற்ப ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது? இப்படி இதெல்லாம் முன்கூட்டியே கண்டறிய முடியும் ஜோதிடத்தில். அப்போ நீங்கள் உடல் பரிசோதனை மருத்துவ முறையில் செஞ்சுக்கிறது முக்கியமான முக்கியம்தான். அதை விட முக்கியம் ஒரு நல்ல ALP ஜோதிடர்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வது அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். சரி, லக்ன புள்ளி, அதாவது லக்ன நட்சத்திர புள்ளி ஆறாம் இடத்தில் இருந்தாலும், ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும், அல்லது லக்ன அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணைவு பெற்று அமர்ந்திருந்தாலும் ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இன்னும் சில ஜோதிட கணக்கு முறைகள் இருக்கு, அவற்றின்படியும் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறத பார்க்க முடியும். அதே போல் எட்டாம் இடம் சம்பந்தப்படும் பொழுது தீராத நோய்கள், அதாவது தீராத நோய்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ சர்க்கரை நோய், இந்த மாதிரி இரத்த கொதிப்பு, இந்த மாதிரி நோய்கள்லாம் தொடர்ச்சியாக நீண்ட காலத்துக்கு மருந்து எடுத்துக்கிற மாதிரி சிகிச்சையில் இருக்க மாதிரி இருக்கும். இதை தான் தீராத நோய்கள்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்காங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். சரி, இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஓகே, நம்ம பார்க்குறோம், போகிறோம், டாக்டர்கிட்ட போகிறோம், ஜோதிட முறையில் எப்போ தீர்வு கிடைக்குங்கிறத பார்க்குறோம், எந்த மாதிரி மருத்துவ முறை எடுத்துக்கலாங்கிறதையும் பார்க்குறோம். வருவதற்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்க முடியுமானா இருக்க முடியும். அதுதான் ஜோதிடத்தோட சிறப்பு. சரி, ப்ரிப்பேர்டாக இருந்தால் இந்த நோய் வராமல் தடுக்க முடியுமா அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, கர்ம வினையினால் வரக்கூடிய நோய்களை தடுக்க முடியுமானா தடுப்பது சிரமம். ஏன்னா நம்ம முன்னாடி செய்த வினைகளோட பதிவுகளால் தான் அந்த நோய்கள் ஏற்படுது. இதை நீங்கள் தவிர்த்திட முடியுமானா தவிர்க்க முடியாது. ஆனால் நோயின் தீவிரத்தை குறைக்க முடியுமானா முடியும். நோயை தாங்கி கொள்ளும் வலிமையை உடலுக்கு கொடுக்க முடியுமானா முடியும். நோயை கடந்து வரக்கூடிய மன வலிமையை பெற முடியுமானா முடியும். நோயால் ஏற்படக்கூடிய அதிதீவிரமான பின் விளைவுகளிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியுமானா முடியும். சரி, அதுக்கு என்ன செய்யலாம்? வழிபாட்டு முறைகள் செய்யணுமா அப்படின்னா வழிபாடுகள் செய்யலாம். அதை விட ரொம்ப எஃபெக்டான விஷயங்கள் என்னன்னா, எந்த ஒரு பொருளையுமே தொலைத்த இடத்துல தான் தேடணும். என்னது? எந்த ஒரு பொருளையும் தொலைத்த இடத்துல தான் தேடணும். எந்த ஒரு விஷயத்திற்கும் இப்போ நம்ம சொல்லுவாங்களே, வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க முடியும், முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியுங்கிற மாதிரி ஒரு மருத்துவ ரீதியான சவால்களை அதே மருத்துவ ரீதியான விஷயங்களின் மூலம்தான் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய ஜோதிட பேராசான் வாக்கியோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக ஆறாம் இடம் பாதிப்பா இருக்கு, எட்டாம் இடம் பாதிப்பா இருக்கு, லக்ன லக்னத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அல்லது லக்னத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் தொடர்பு இருக்கு, இந்த மாதிரி காலகட்டங்கள் பின்னாடி வரப்போகிறத முன்னாடியே நம்ம கணிக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன நம்ம அறிவுறுத்தலாம் அப்படின்னு ஐயா சொல்றாங்கன்னா, கஷ்டப்படும் ஏழை மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கான மருத்துவ உதவிகளை நம்ம செய்யணும். மருத்துவ உதவிகளை செய்யணும். அவங்கவுங்க சக்திக்குட்பட்டு தான், அவங்கவுங்க சக்திக்குட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அந்த மருத்துவ உதவிகளை நம்ம செய்யலான்னு ஐயா சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசு மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இங்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றவங்க தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள ஏழை மக்கள், படிப்பறிவில்லாத கிராம மக்கள் தான் வராங்க அதிகமாக. அவங்களுக்கான உதவிகளை நம்ம செய்ய முடியுமானா செய்யலாம். இப்போது ஒரு இன்பேஷண்ட்டாக உள்நோயாளிகளாக மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகிருக்கவங்களுக்கு போர்வைகள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசாங்க மருத்துவமனைகளோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவலைக்குரியதாக தான் இருக்குது. அரசாங்கம் எவ்வளவு தான் செய்ய முடியும்? ஏன்னா மக்கள் தொகை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ மக்களோட தேவைகளுக்கேற்ப அடிப்படை வசதிகளை பெருக்குறதுல அரசாங்கம் திணறுது. ஏன்னா எந்த அரசாங்கமாக இருந்தாலும் முடியாது, மக்களோட அனைத்து அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றுவதுங்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. அப்போ அரசு மருத்துவமனைகளில் போதுமான அடிப்படை வசதிகள், அடிப்படை கட்டமைப்புகள், அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவமனைகளில் பற்றாக்குறை நிலவுது. மருந்துகள் இப்போ தேவையான அளவுக்கு அரசாங்கம் சப்ளை பண்ணுறாங்க, அதில் வந்து எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்குது, செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்குது. அடுத்து வந்து போர்வை, பெட்ஷீட்டு, தலகாணி, இந்த மாதிரி இன்பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கான அடிப்படை வசதிகளுக்கு தட்டுப்பாடு நிலவுது. சில மருத்துவமனைகளில் போதுமான படுக்கை வசதிகளே இல்லை. அட்மிட் ஆகிற பேஷண்ட்டு தரையில் வந்து விரிப்பு விரித்து படுத்து இருக்கிறாங்க. அது நிறைய மருத்துவமனைகளில் பார்க்குறோம். அடுத்து கழிவறை வசதி, தண்ணீர் வசதி இதெல்லாம் குறைவாக இருக்குது. அட்மிட் ஆகிற பேஷண்ட்டுக்கு உணவு பெரும்பாலும் அரசு மருத்துவமனைகள் கிராம பகுதிகள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஊரை விட்டு வெளியில் ஒதுக்குப்புறமான இடத்துல தான் இருக்குது. அங்கே வந்து ஹோட்டல்ஸ்லாம் பக்கத்தில் இருக்காது. இப்போ அவங்களுக்கு உணவு வசதியே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அவங்க வந்து பிரயாணம் பண்ணி வந்து பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் தான் சாப்பாடு வாங்கிட்டு போகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இந்த மா அப்புறம் அங்கே தங்குற பேஷண்ட்டுக்கு வந்து மின் விசிறிகள் இல்லாத நிலை, பாலூட்டும் தாய்மார்கள் உட்காந்து பாலூட்டுறதுக்கான அந்த ஃபீடிங் சேர் அப்படிங்கிறது பற்றாக்குறை. சில ஹாஸ்பிட்டல்ஸில் இசிஜி மெஷினு, ஸ்கேன் மிஷின்லாம் கெட்டு போயிருக்கு.
அதை சரி பண்ண முடியாத சூழ்நிலை. புதிய மெஷின் வந்து அரசாங்கத்தில் சீனியாரிட்டி படி தான் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்காக அனுப்புவாங்க. அது வரைக்கும் வெளியில் போய் தான் இசிஜியோ ஸ்கேனோ பண்ண சொல்கிறாங்க. ஏழை மக்கள் வந்து வெளியில் ஸ்கேன் பண்ண இசிஜி பண்ண போனாங்கன்னா ஆயிரம் ஐநூறுன்னு கேட்குறாங்க. அவங்களால முடியறதில்ல. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அப்போ ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அரசு மருத்துவமனையில் இருக்க நோயாளிகளுக்கு உதவுங்க, அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ரெக்யர்மெண்ட்ஸ்க்கு நம்மளால் முடிஞ்ச ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். இதெல்லாம் நம்மளுடைய கர்ம வினைகளை குறைத்து நமக்கு வரக்கூடிய நோயின் தீவிரத்தையும் நோயின் பக்க விளைவுகளையும் நோயின் வேதனைகளையும் நமக்கு குறைக்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை செய்யலாம். தமிழ்நாடு முழுக்க உங்கள் பக்கத்தில் இருக்க அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளில் போனீங்கன்னா அங்கே தலைமை மருத்துவர் இருப்பார். பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்தால் அங்கே டீன் இருப்பாங்க. அவங்கள போய் மீட் பண்ணி உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு என்ன தேவைகள் இருக்குது, என்ன மாதிரியான பொருட்கள்லாம் தேவைப்படுது, என்ன மாதிரி விஷயங்களில் ஸ்பான்சர்ஷிப் தேவைப்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால் முடிந்த உதவிகளை, அட ஒரு ரெண்டு போர்வை வாங்கி கொடுப்போம், ரெண்டு தலவாணி வாங்கி கொடுப்போம், ஒரு ஃபீடிங் சேர், அது வந்து என்ன மிஞ்சி போனால் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும், ஒரு ஃபீடிங் சேர் வாங்கி கொடுப்போம், ஒரு மின் விசிறி வாங்கி கொடுப்போம், ஒரு ரெண்டாயிரரூவா வரும், ஒரு மின் விசிறி வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். வசதி இருக்கவங்க இன்னும் பெரிய விஷயங்கள், இசிஜி மிஷின் இல்லையா வாங்கி கொடுக்கலாம், ஸ்கேன் மிஷின் இல்லையா வாங்கி கொடுக்கலாம், வேறு தண்ணீர் வசதிகள் பண்ணி கொடுக்கலாம், உணவு வசதிகள் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து நமக்கு வரக்கூடிய நோய் பாதிப்புகளிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியும் என்றால் அது முடியும். தப்பித்து கொள்ளுதல் அப்படி அப்படிங்கிறத விட அந்த பாதிப்புகளை பாதியாக கூட குறைத்து கொள்ள முடியும். சில சமயத்தில் நீங்கள் உங்களுடைய சேவையை தன்னலம் இல்லாமல் செய்கிறீங்க அப்படிங்கும்போது முற்றிலும் உங்களுக்கு வரக்கூடிய நோய் பாதிப்புகளிலிருந்து நீங்கள் காக்கப்படுவீர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா காக்கப்படுவீர்கள் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு உதாரணங்களும் நிறைய இருக்குது. அப்போ நம்ம செய்கிற தான தர்மங்கள், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு செய்யக்கூடிய மருத்துவ உதவிகள் கண்டிப்பாக நம்மை காக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆகவே நாமும் நம் அருகில் உள்ள மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை அணுகி அங்குள்ள தேவைகளை நிறைவேற்ற முயற்சிக்கலாம் நம் சக்திக்கு உட்பட்டு.
இதை நாம் செய்யும் பொழுது நாமும் நம் அன்பு குடும்பமும் நலமோடும் வளமோடும் வாழலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் ஊர் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி கிராமம். இந்த வையம்பட்டியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் நிறைய தேவைகள் இருக்குது. குறிப்பாக இங்கே வந்து அட்மிட் ஆகிற இன்பேஷண்ட்டுக்கு தேவையான போர்வைகள் குறைவாக இருக்குது. ஃபீடிங் சேர் எனப்படக்கூடிய குழந்தைகளுக்கு பாலூட்டும் அந்த சேர் வந்து இல்லாமல் இருக்குது. மின் விசிறிகள் போதுமானதாக இல்லை. இந்த மாதிரியான குறைபாடுகள்லாம் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற நிர்வாகத்தை நம்ம அணுகி நம்ம இந்த தேவைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு யாராவது உதவணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரை என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதே போல் உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய தேவைகளையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரிய வச்சிங்கன்னா நமது அன்பர்கள், இந்த மாதிரி மருத்துவ உதவி செய்யணும்னு நினைக்கிற அன்பர்கள் நம்ம தொடர்பு கொள்வாங்க இல்லையா, அவங்களுக்கு அதை பற்றிய தகவல் தகவல்களை கொடுத்து உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்கிறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். எல்லோரும் இணைந்து ஏழைகளுக்கு உதவுவோம், நாமும் வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.